அனைவருக்கும் வணக்கம். இல்லறத்தில் கணவன் மனைவி மத்தியில் எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது. மேலும் தங்களை பற்றிய ரகசியங்களை வேறு நபர்கள் மத்தியில் கசிய விடவும் கூடாது. ஆனால் ரகசியமாக ஒருவரை ஒருவர் மகிழ்விக்க செய்தால் அந்த உறவு என்றென்றும் சொர்க்கத்தைப் போல இன்பம் மிகுந்து காணப்படும். உதாரணமாக கணவனுக்கு பிடித்த உணவுகளை கேட்காமலே சமைத்து தருவது, எதிர்பாராத தருணத்தில் முத்தமிட்டு ஆச்சரியப்படுத்துவது போன்ற செயல்கள் உறவில் காதல் பெருக்கெடுத்து ஓட செய்யும் செயல்கள் ஆகும். இனி எந்தெந்த விஷயங்களை முன்கூட்டியே சொல்லாமல் ரகசியமாக செய்தால் உறவில் இன்பம் அதிகரிக்கும் என காணலாம். டின்னர். எப்போதும் சமைப்பதை விட கணவருக்கு பிடித்த உணவு அல்லது புதிய வகை உணவுகளை சமைத்து பரிமாறுவது ஆண்களை கவரும் செயலாகும். மசாஜ். வார இறுதியில் அல்லது மாலை அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பியவுடன் மிகவும் சோர்வாக இருக்கும் ஆணுக்கு சொல்லாமலேயே உறங்கிக் கொண்டிருக்கும் போது மசாஜ் செய்து விடுவது உறவில் நல்ல ஆரோக்கியத்தை உண்டு பண்ணும். வேலை மற்றும் தொழில் முறையில் உதவி. வேலை அல்லது தொழில் ரீதியாக சிக்கல் அல்லது மன அழுத்தம் கொண்டிருக்கும் போது கணவனிடம் என்ன ஏதென்று கேட்காமல் உதவுவது உறவை மேம்படுத்தும். பாராட்டுக்கள். மற்றவர் மத்தியில் அன்று என் கணவர் இதை செய்தார் அதை செய்தார் என பெருமையுடன் பாராட்டுவது கிலோ கணக்கில் காதலை அதிகரிக்க செய்யும். உணவூட்டுவது. ஆண்களுக்கு எப்போதுமே தனக்கு யாராவது உணவூட்டிவிட்டால் மிகவும் பிடிக்கும். பெரும்பாலும் அம்மாக்கள் எத்தனை வயதானாலும் ஆண் மகனுக்கு மறுக்காமல் பாசத்துடன் உணவூட்டுவார்கள். இதையே மனைவிகளும் செய்யும் போது உணர்வு ரீதியாக உறவில் இறுக்கம் அதிகரிக்கும். அம்மாவாக இருப்பது. மனைவியாக மட்டுமில்லாமல் அவ்வப்போது மனைவி கணவனுக்கு அம்மாவாகவும் இருக்க வேண்டும். இது கணவன் மனைவி பந்தத்தின் பாலத்திற்கு வலுவூட்டும் செயல் ஆகும். முத்தம். முத்தம் என்பதே சிறப்புடையதுதான். அதிலும் எதிர்பாராத தருணத்தில் கிடைக்கும் முத்தம் அன்றைய நாளை மறக்க முடியாத நாளாக மாற்றியமைக்கும். தீண்டுதல். எல்லா ஆண்களுக்கும் பிடித்த விஷயம் இது. மனைவி தானாக வந்து தன்னை தீண்டி மகிழ்வது. இவையெல்லாம் ஒரு ஆணை துணை மீது அதிக காதல் கொள்ள செய்யும் செயல்கள் ஆகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.